பூஜை ஐட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்ல இருந்தே நீங்க பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து பண்ணலாங்க. ஆமாங்க, மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் இருந்தா போதும், நீங்க இந்த தொழிலை தொடங்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பூஜை ஐட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்டா போகக்கூடிய ஐட்டம் கற்பூரம், கப் சாம்பிராணி, ஊதுபத்தி, பஞ்சகாவிய விளக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா தீப எண்ணெய், அகல் விளக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திரி முத கொண்டு எல்லாமே இவங்ககிட்ட இருக்கு. இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா இல்லாத ஐட்டமே இல்லை பூஜை ஐட்டத்துல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா லீடிங்கா எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்கள லைவா விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேரா கிளம்பி சேலம் வாங்க. சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வந்தீங்கன்னா ஜங்ஷன் வந்துருங்க. ஜங்ஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ட்ரேடர்ஸ். மேல டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்களோட லொகேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். உலகமே வியாபாரமயமா போயிட்டு இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன முதலீட்டுல தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா இருந்தாவே போதுங்க, நீங்க இந்த பிசினஸ் தொடங்கலாம். பேக்ரவுண்ட்ல பாக்குறப்பே உங்களுக்கு தெரியும், பூஜை ஐட்டம் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இப்ப எங்க இருக்கிறோம்னா சேலத்துல தாங்க இருக்கோம். சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ ட்ரேடர்ஸ்ல தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா வந்து பூஜை ஐட்டம் A to Z எல்லாமே இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கப் சாம்பிராணி, அகர்பத்தி, கற்பூரம், அதே மாதிரி கோனு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. திரி முத கொண்டு எண்ணெய் முத கொண்டு எல்லாமே இவங்ககிட்ட இருக்கு. இவங்ககிட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன முதலீட்டுல நீங்க தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாலிடா நீங்க வந்து மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணுங்க. இவங்ககிட்ட முதலீடுங்கிறீங்க, எப்படா நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ ட்ரேடர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி நீங்க கிலோ கணக்குலயும் வாங்கிக்கலாங்க. இவங்க பாத்தீங்கன்னா டேப்லெட்டு, ரவுண்டு, ட்ரையாங்கிள், ரெக்டாங்கிள் இது மாதிரி வந்து ஷேப்ல இவங்க ரெடி பண்ணி தந்துட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிலோ கணக்குலயும் நீங்க வாங்கிக்கலாம். கற்பூரம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2-3 குவாலிட்டியில தந்துட்டு இருக்கிறாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து 50 கிராம் 100 கிராம் அப்படின்னு பேக்கெட் பண்ணி நீங்க கொடுத்துக்கலாம். பாத்தீங்கன்னா இது மாதிரி 50 கிராம் 100 கிராம் 25 கிராம் 15 கிராம் இது மாதிரி பேக்கெட் பண்ணி கூட நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது மாதிரி பாத்தீங்கன்னா சாஷையிலையும் இருக்கு. 5 ரூபா பாக்கெட்டு, 10 ரூபா பாக்கெட்டு இது மாதிரி இருக்குங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 1 ரூபா கற்பூரம், இது வந்து பாத்தீங்கன்னா 1 ரூபா வெள்ளை கற்பூரமும் இருக்குங்க. பாக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 1 ரூபா கற்பூரம், 2 ரூபா கற்பூரம், 5 ரூபா கற்பூரம் இது மாதிரி கற்பூரம் இருக்கு. அது இல்லை அப்படின்னாலும் வந்து பாத்தீங்கன்னா ஜாடி டைப்ல 5 ரூபா ஜாடி, 10 ரூபா ஜாடி, 20 ரூபா ஜாடி இது மாதிரி ஜார் டைப்லயும் உங்களுக்கு ஃபுல்லா அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வேணாங்க அப்படின்னா பூங்கற்பூரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கை மூலியமா கட் பண்ணக்கூடிய பூங்கற்பூரமும் பாத்தீங்கன்னா இருக்குங்க. இந்த கற்பூரம் வந்து பாத்தீங்கன்னா 1 ரூபா கற்பூரம், 2 ரூபா கற்பூரம், 5 ரூபா, 10 ரூபா இது பூங்கற்பூரமும் இருக்குங்க. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கி கூட நீங்க சேல்ஸ் பண்ணலாம். கற்பூரத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஐட்டம் இவங்க வச்சிருக்கிறாங்க. இதனோட ப்ரைஸ் லிஸ்ட்டு டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா வந்து ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ட்ரேடர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கப் சாம்பிராணியை பத்தி பார்க்க போறோம். ஆமாங்க, கப் சாம்பிராணிலாம் வந்து பாத்தீங்கன்னா 1 ரூபா 80 காசுல இருந்து ஸ்டார்டிங் இவங்ககிட்ட இருக்கு. இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க இது மாதிரி வந்து பீஸ் கணக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பேக்கெட் கணக்குலயும் பேக்கெட்டும் பண்ணி தராங்க.
25 பீசஸ் கொண்ட பேக்கெட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 50 பீஸ் கொண்ட பேக்கெட்டு, இது மாதிரி பேக்கெட்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அட்டையிலையும் வாங்கிக்கலாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் அட்டையும் ஃபுல்லாக அடிச்சு தராங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஐட்டங்க. மார்க்கெட்டில் ஹேங்கிங் ஐட்டம்லாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஐட்டமும் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஐட்டமும் இருக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் அதிகம் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நீங்கள் லூஸில் இவங்ககிட்ட வாங்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி 12 பீஸ் 20 பீஸ் கொண்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிராண்ட் நேம் ஸ்டிக்கர் போட்டு கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி கலர் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெருசு போட்டு வச்சிரு இது மாதிரியே சேல்ஸ் பண்ணலாம். ஒரு மேட்ச் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீ கொடுத்து ஒரு காம்போ மாதிரி கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜார் டைப்பில் நீங்கள் ஜார்லேயும் போட்டு சேல்ஸ் பண்ணலாங்க. 25 பீஸ் 50 பீஸ் கொண்ட ஜார் டைப்பும் போட்டு சேல்ஸ் பண்ணலாம். கப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்பூரம் பார்த்தோம், கப் சாம்பிராணி பார்த்தோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து அகர்பத்தி, அதாவது பத்தி குச்சி பார்க்க போகிறோங்க. இது மாதிரி பத்தி குச்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம் 100 கிராம் இது மாதிரி நீங்கள் பேக்கெட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து இங்கன்னா 10லேருந்து 15 ஃப்ளேவருக்கு பக்கமாக இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து ட்ரெண்டியாக ஓடக்கூடிய ரோஸு, ஜாஸ்மினு, சவ்வாது, சாண்டிலு எல்லா ஃப்ளேவரும் இருக்குங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா பாக்கெட்டு, 10 ரூபா பாக்கெட்டு, 30 ரூபா பாக்கெட்டு இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் பண்ணியும் சேல்ஸ் பண்ணலாம். இதனோட கவரு, இன்னும் உள்ள இருக்கிற இன்னர் கவரு, மேல் கவரு எல்லாமே இவங்ககிட்ட கிடைக்குதுங்க. இது மாதிரி நீங்க வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்பூரங்க. கற்பூரம் வந்து நம்ம சொன்னது தான். இது மாதிரி வந்து பாக்கெட் இதுலேயும் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வேணும்னா வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பாட்டிலும் இவங்ககிட்ட இருக்குங்க. பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா 100 ml, 200 ml, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டரு, 1 லிட்டரு இது மாதிரி இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரமும் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோன் சாம்பிராணி இருக்குங்க. கோன் சாம்பிராணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 ஃப்ளேவருக்கு பக்கமாக இருக்கு. கோன் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்குலேயே வாங்கிக்கலாங்க. கிலோ கணக்கில் வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம், 100 கிராம் இது மாதிரி பேக்கெட் பண்ணி கூட விற்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜார் டைப்லேயும் போட்டு விற்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு இருக்குங்க. பஞ்சகாவிய விளக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ரெடி பண்ணி எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 பீஸ் 100 பீஸ் இது மாதிரி கூட நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வாசனை வரக்கூடியதுங்க பஞ்சகாவிய விளக்கு. பால், தயிர், வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை முற்றிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 100% மூலிகையால் ரெடியானது கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோவில் நம்ம தொடர்ந்து நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறது A2 ready பண்ணுறாங்க அப்படின்னு இது பண்ணீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ப்ராடக்ட்னே சொல்லலாம். நல்லா வாசனை வரக்கூடியது. இதெல்லாம் கூட நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லைங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே இவங்களே ஸ்ட்ரீட் ட்ரேடர்ஸை ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
லைவாக நீங்கள் பார்க்குறீங்க. திரி ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சு எல்லா சைஸ்லையும் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சரம் டைப்லையும் இருக்குங்க. 5 ரூபா விற்கக்கூடிய சரமாகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 ரூபா விற்கக்கூடிய சரமாகட்டும், இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக வந்து ஹோல்சேல் ரேட்டில் தந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தீப எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 ml, அரை லிட்டரு ஒரு இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீப எண்ணெயும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பிராண்ட் நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுங்கிற பிராண்ட் நேம்லேயே எல்லாம் A to Z ready பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க வீட்டில் இருந்தே ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு வேணும்னாலும் நீங்க பிஸ்னஸ் நீங்க தொடங்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகர்பத்தி டீட்டெயில்ஸு, கப் சாம்பிராணி டீட்டெயில்ஸு, கற்பூரம், கோனு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூலிகை கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, திரி ஐட்டம், எண்ணெய், நிறைய லிஸ்ட் இருக்குங்க. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, வித் ப்ரைஸ் சென்ட் பண்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல மேனுஃபேக்சர் வீடியோட மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.